கண்ணை பறிக்குது இந்த சிவப்பு கலரு.
ஆனந்தி, நவகிரகத்துக்கு போகிறதுக்கு எப்படி சிவப்பு கும்பலம் வச்ச மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. பாதை போகணும் நேராக போய் இங்கேருந்து நேராக நம்ம வந்து மேற்கேந்து கிழக்க போனோம்னா போய் ஃபஸ்ட்டு வந்து நவகிரகத்துக்கு
ரெண்டு பக்கமும் நின்று சாமி கும்பிடலாம்.
அண்ணே, நவகிரகம்னா எத்தனை கிரகம் அண்ணே?
ஆ, நவகரகம்னா 9 கரகம் சேர்ந்தது நவகரகம்னு சொல்கிறது.
அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு 9மே பிடிச்சிருக்கு.
ஆ.
ஏற்கனவே அந்த வீடியோ எங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவிலே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன வேண்டிக்கிட்டேங்கிறது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கமாண்டில் சொல்லுங்கள் என்ன வீடியோ என்ன நான் கேட்டிருந்தேன் சாமிகிட்டேன்னு சொல்லி நீங்களே கமாண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த குருக்கிட்டையும் கேட்டிருந்தேன், விநாயகர்கிட்ட கேட்டிருந்தேன், சிவனுக்கிட்டையும் கேட்டிருந்தேன். ஆனால் என் ஆசை வந்து 99% எனக்கு நிறைவேறிட்டு, எனக்கு எப்படி நிறைவேறுச்சுன்னா எங்களோட SUBSCRIBER வந்து
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இங்கே ஒரு சிவன் கோயிலில் வந்து அம்பாள்லேருந்து நவக்கிரக வரைக்கும் பாதை போட போகிறோம். இதை போட்டு கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER தான் வந்து இன்றைக்கி வந்து போட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நம்மளுடைய சேனலை சார்பாகவும் நம்மளுடைய SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து சிவன்லேருந்து விநாயகர் வரைக்கும் ஃபஸ்ட்டு பாதை போட்டிருந்தோம். அந்த பாதை போட்ட வீடியோவை பார்த்துட்டு இன்னொரு அக்கா வந்து விநாயகர்லேருந்து முருகர் வரைக்கும் பாதம் அமைச்சிருந்தாங்க, பாதை போட்டு கொடுத்தாங்க. அந்த பாதை எது வழியாக பார்த்தீங்கன்னா சகர்சலிங்கம், விநாயகர்லேருந்து சகர்சலிங்கம் வழியாக சகர்சலிங்கத்துலேருந்து முருகர் வரைக்கும் பாதை போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பாதையை பார்த்துட்டு கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட மூத்த தம்பதிகள் ஐயாவும் அம்மாவும் சேர்ந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகர்லேருந்து அம்பாள் வரைக்கும் பாதம் வச்சு கொடுத்துருந்தாங்க. கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட SUBSCRIBER வந்து அம்பாலேருந்து நவகிரகம் வரைக்கும் பாதம் வச்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நம்ம சேனலின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாங்க இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வேலையை ஆரம்பிச்சிடுவோம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
அம்பாள்ல இருந்து நவகரகத்துக்கு கல் போடுறதுக்கு வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
நேரம் காலை 11 மணி. அருணகிரிநாதர் பெருமான் அருளிய கந்தர் அலங்காரம்.
நவகிரகத்துக்கு வந்து மண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அளந்து நூலெல்லாம் அடிச்சிட்டோம், அதில் மண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நவகிரகத்துக்கு பாதை போடுறதுக்கு வந்து செதுக்கிட்டு நல்லா கல் வச்சு கட்டிடலாம். பாலப்பிலா கல் வச்சு இப்போ மண்ணெல்லாம் போட்டாச்சு, கல் வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
சைஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வச்சிருக்கோம் பாருங்க அத்தா.
நீங்கள் எப்படி இருக்கீங்களா அப்படி தானே இருக்கும் கரணையும். ஆனந்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்களா அப்படி தானே இருக்கும் கரணையும்.
அண்ணே, நவகிரகம்னா எத்தனை கிரகம் அண்ணே?
ஆ. நவகரகம்னா 9 கரகம் சேர்ந்தது நவகரகம்னு சொல்கிறது.
அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு 9மே பிடிச்சிருக்கு.
ஆ சரி, எப்படிண்ணா இருக்கு?
போல போல கிளம்பி தம்பி கயிறு மாதிரி நாற்று விடுறதுக்கு கூட இது மாதிரி குழப்ப மாட்டாங்க.
ம்,
சரி,
நல்லா செட் ஆயிரும்ல?
இது அப்படியே இறுகி போயிடும், கருங்கல் மாதிரி ஆயிரும்.
கருங்கல் மாதிரி ஆயிரும், சிமெண்ட் மாதிரி.
அது உடனே தண்ணி பிடிச்சி போகிறோம்ல, இறுகி போயிடும் அது அப்படியே.
ம், இந்த மாதிரியே கண்டு போடுறாங்க.
ஆமாம், அவங்க எம்சாண்டு ஓட்டி வைப்ரேட் மிஷின் வச்சு ஓட்டுறாங்க அவங்க.
ம்
அதில் கொஞ்ச நாள் செட்டோன்னு அந்த அதுக்குள்ள போட்டு குழி விழுந்து போச்சு பார்த்தியா இல்லையா?
ம்.
நம்ம போடுறதுல குழி விழுவுறதுக்கு வேலை. நவகரத்துக்கு பாதை போடுறதுக்கு சைடெல்லாம் கல் வச்சு ஆலப்பிளா கல் வச்சு கட்டி மண்ணெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி பிடிச்சி விட்டாச்சு. நல்லா குழப்பி விட்டோம். இப்போ தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம். இந்த ஈரத்தோடு அடித்தாதான் மேலே இருக்க பாருங்க கல் கட்டியெல்லாம் உள்ள அமுங்குது இந்த மண்ணோட சேர்த்துக்கிட்டு, இல்லைனாக்கா இறங்கவே மாட்டேங்குது. அதனால் ஈரத்தோட அடிச்சு விட்ருவோம்.
அண்ணா, எவ்வளோ பெரிய கட்டி தான் ஃபுல்லாக ஓடி போயிருதுண்ணா.
நான் ஈரம் இருக்குல்ல தம்பி, கீழே கொத்துக்கிட்டு ஓடிடும்.
ஆமாம்.
அது தும்பிச்சியார் 25 கிலோ இருக்கும் வெயிட்டு.
ம்.
வெயிட்டு அந்த அளவுக்கு இருக்குல்ல இதில்.
இதே மாதிரி தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம். இதே போல்
நல்ல ஐடியா தானே அது.
ஈரத்தோடு அடிக்கிறது நல்லா செட்டாகி உட்காருது.
இதில் இது மணல் இருக்கிறதுலாம் ஒட்ட மாட்டுது. ஆ ஆ
இது இருமணு பாடுல பாருங்க, எவ்வளோ பெரிய கட்டி ஓடிட்டுல, எவ்வளோ பெரிய கட்டி மண்ணு போக பாருங்க. சரி ஓடிட்டேம்பி, ஈரம் இருக்கிறதுனால ஓடிடுது.
ஆமாம், இல்லைன்னா ஓடாது.
நவகிரகத்துக்கு வந்து கல் போடுறதுக்கு தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஒத்தாது போட போட கொண்டு போகலாம்ல, ரெண்டை
இந்த மாதிரி தான் வந்து வண்டியில் கல்லெல்லாம் அடுக்கி அதுக்கப்புறம் தான் தள்ளிக்கிட்டு போகணும். நம்ம எந்த இடத்துல கல் போடுறோமோ அந்த இடத்துல தள்ளி கொண்டு போய் போட்டுட்டு தான் திரும்ப வந்து தார்பாய் விரித்து போட்டு திரும்ப கல்லெல்லாம் அடுக்கணும். ஆஃப் பண்ணிட்டு நானும் வரவா?
செவுரு கட்டி மண்ணு போட்டு தண்ணி ஊற்றி அடித்து 4 நாளாச்சு. எம்ஜாண்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ மட்டைப்படுத்திக்கிட்டு கல்லுப்படுத்த ஆரம்பிச்சிடலாம்.
இன்னும் ஒரு வாரம் விட்டோம்னா புல்லு முடி இருக்கணே.
ஆமாம்பி, இன்னும் ஒரு வாரம் போயிட்டு ஒத்துக்கிட்டு வந்துடும்.
ஆ
நாத்தாங்கல்லாம் எல்லாம் சேறு குழப்பி இந்த மாதிரி தானே மட்டப்படுத்துவாங்க. நாற்று தெளிக்கிறதுக்கு வர தெளிக்கிறதுக்கு முன்னாடி தார்பாய் போட்டுக்கலாம்.
ம்.
படுதா கீழே விடாது. கல் எடுத்து வச்சுட்டு
தார்பாயெல்லாம் போட்டாச்சு. இப்போ கல் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஏன்னா நவகிரகத்துக்கு பாதை போட்டு கொடுக்குற அக்கா வந்து ஆர்வமாக இருக்காங்க.
அடிக்கிறோமானது.
எப்போ வீடியோ?
இல்லை, அவங்க ஆர்வமாக இருக்கிறத பற்றி நம்ம சந்தோஷப்படுறோம். இது வந்து ஒரு 50-60 வருஷம் கிடக்கிற வேலை இது. இது நான் தண்ணி ஊற்றி குழப்பி அடித்து 4-5 நாள் காஞ்ச பிறகு தான் கல் போடணும்.
ஆமாம் ஆமாம்.
காய போகாமல் ஈரத்தோடு போட்டோம்னாக்கா அங்கே எங்கன்னா பள்ளம் விழுவோம். யாரும் மனிதெல்லாம் ஏறி நடந்து போனாங்கன்னா ஈரம் இருக்கிறதுல அப்படியே பதுக்குன்னு உட்காரும்.
இந்த ரோடு வந்து டீ மாதிரி வருது.
இந்த பக்கம் கல் போட்டுட்டோம், இன்னொரு பக்கம் கல் போட ஆரம்பிச்சிட்டோம்.
கல்லெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. மேலே வந்து மணல் கொட்டி இப்போ அடிச்சுக்கலாம். தும்பிச்சு போட்டு அடிச்சிட்டோம்னா அந்த கேப்பில் எல்லாம் மணல் இறங்கிரும், எல்லாம் மட்டமாக இருக்கும், கல் அசைவு இல்லாமல். அதுக்கு தும்பிச்சு போட்டு அடிக்கிறது. எங்கள்கிட்ட இரும்பு தும்பிச்சி இருக்குது. இரும்பு தும்பிச்சி போட்டு அடித்தோம்னா வந்து தரையில் தான் இரும்பு தும்பிச்சி போட்டு அடித்தோம். அதை போட்டு அடித்தோம்னா கல்லை உடஞ்சிரும். அதனால தான் மரக்கட்டையில் தும்பிச்சி சீர் பண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ
கல் போட்டாச்சு. இப்போ சைட்ல எல்லாம் சுமுண்டு வச்சு பூசிக்கலாம். கல்லெல்லாம் சைடில் போட்டு அதுக்கப்புறம் தான் கலவை கலந்து பூசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த கல்லெல்லாம் பொறுக்கிடலாம். இந்த ஒரு அண்ணன் கூட எடுத்துட்டு போய் இந்த சின்ன கல்லெல்லாம் பொறுக்கு. இந்த சைடு ஓரத்தில் வந்து இந்த மாதிரி செங்கல் வச்சு அதுக்கப்புறம் தான் கலவை கலந்து பூசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வச்சிட்டோம்னா மண்ணெல்லாம் கரையாமல் இருக்கும்.
அந்த பக்கம் தம்பி பூசிக்கிட்டு இருக்காப்புல, அந்த பக்கம் நான் கலவை கொண்டாந்து கொட்டிக்கிட்டு இருக்கிறேன். சின்னது பெரியப்பா என்னடா பண்ணுறேன்? போட்டு சைடெல்லாம் கட்டி பூசியாச்சு. இப்போ வந்து எம்ஜாண்டு கொட்டிக்கலாம். அது மேலே
எம்சாண்டெல்லாம் கூட்டி நல்லா இந்த கேப்பில் இறங்குறது மாதிரி நல்லா கூட்டி விட்டுக்கலாம்.
எம்ஜாண்டெல்லாம் கொட்டியாச்சு. இப்போ தண்ணி பிடிச்சி விட்டுக்கலாம். இது மாதிரி தண்ணி பிடிச்சி விட்டுக்கிட்டோம்னா நல்லா இந்த இடுக்குல எல்லாம் போய் எம்ஜாண்டு பூந்துக்கும், நல்லா செட் ஆயிரும்.
நவகிரக சன்னதியை கீழே இப்போ கழுவி விட்டுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட்டு கூட்டி விட்டுக்கலாம். ஆனந்தி முதல்ல கூட்டி விடு. உள்ள விளக்கு பாத்திரமெல்லாம் இருக்குது, கொண்டாந்து வச்சிருக்கேன் ரெடியாக. இப்போ கழுவிடலாம்.
கழுவ ஆரம்பிச்சிடலாமா?
கழுவ ஆரம்பிச்சிடலாம். ஆனந்தி, என்ன எப்படி கலராக பச்சையாக மாறுது பாரு.
ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெயில் எண்ணெய் கழும்பாமா?
கரும்பு என்னென்ன
72 செல்வத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து.
வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள், கண்ணை பறிக்குது இந்த சிவப்பு கலரு.
ஆனந்தி, நவகிரகத்துக்கு போகிறதுக்கு எப்படி சிவப்பு கம்பளம் வச்ச மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. பாரு போகணும் நேராக போய் இங்கேருந்து நேராக நம்ம வந்து மேற்கேந்து கிழக்க போனோம்னா போய் ஃபஸ்ட்டு வந்து நவகிரகத்து முகத்தில் தான் நம்ம முழிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நின்று சாமி கும்பிடலாம். ரெண்டு பக்கமும் போய் சாமி கும்பிடுறது
எந்த பக்கம் வேணாலும் போய் எல்லா சாமியும் கும்பிட்டுக்கலாம் ஆனந்தி.
நல்லா இருக்கு பாதையெல்லாம்.
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
எப்படியா இருக்கு? நடந்து வரீங்களா? எப்படியா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
சிறப்பாக இருக்கா?
ரொம்ப சிறப்பாக இருக்கு.
ஆனால் ஐயா, நவகிரகத்துக்கு மேற்கேந்து கிழக்க வந்தோம்னா நவகிரகத்து முகத்தில் முழிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
பாருங்க
போதுமே போயிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
அப்பா எப்படி இருக்குப்பா? எல்லா சாமிக்கும் நீங்கள் வந்து
எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மக்களுக்கும் ரொம்ப நல்லது.
ஐயா, இங்கே என்னென்ன சாமியா இருக்கு?
பைரவர், இது சனீஸ்வர பகவான்.
சரி சனீஸ்வரர்
ஓ, தனியாக சனீஸ்வரன் தனியாக இருக்கு.
இது நவகிரகம் 9 இருக்குது.
கிரகங்கள் இருக்கு. சரி சரி.
அதாட்டம் பாலமுருகன், அங்கே வந்து சந்திரன்.
பாலமுருகன் சந்திரன்
அந்த லாஸ்டா இருக்கிறது சந்திரன் ஐயா.
உங்கள் பேர்லேயே இருக்கு. ஆ,
ஆமாம்,
உங்கள் சந்திரனா?
சந்திரன். அதெல்லாம் எல்லாம் 3000 வருஷம் ஆகுது.
அப்பா.
அதெல்லாம் வச்சு
அது பைரவர், இந்த நாகர்லாம் இதெல்லாம் இப்போ 10 வருஷம் ஆகுது.
ம்.
இது வாங்கி வச்சு நம்ம கும்பாபிஷேகத்தோட வாங்கி வச்சது இதெல்லாம்.
ஆமாம்.
அம்பாள்லேருந்து நவகிரகம் வரைக்கும் சிறப்பாக பாதை போட்டு கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு அழகாக வந்து அம்பாள்லேருந்து நவகிரகம் வரைக்கும் பாதை போட்டு கொடுத்துருக்குறாங்க. கத்தாரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா. இப்போ நான் வந்து அம்பாலேருந்து நவகிரகம் வரையும் பாதை போட்டு கொடுத்துருக்கோமே, எப்படியா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் இங்கே வருவாங்க. இப்போ பாதை போட்டது ரொம்ப நல்லா இருக்குது. செஞ்சவங்களுக்கு பெரிய புண்ணியம்.
ஆனால் அந்த நவகிரகங்களுக்கெல்லாம் செய்கிறதுனா எல்லாரும் செய்ய முடியாதியா.
ஆமாம்.
இப்போ அம்பாலேருந்து இப்போ நவகிரகம் வரையும் ரோடு போட்டிருக்கோம். எப்பொழுதுமே மக்கள், பொதுமக்கள் வந்து அம்பாலை சுற்ற முடியாது. அதை அம்பாலை சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த ஒரு சில பேர் தான் நவகிரகத்துக்கு நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ அவங்க வர்றதுக்கு பாதை எப்படியா இருக்குது?
இப்போ அவங்க வர்றதுக்கு எல்லாருக்கும் இப்போ முள் இல்லாத இருக்குது. முதல்ல ரொம்ப வெறும் முள் காடாக இருந்தது. அது யாரும் இங்கே நவக்கிரகத்துக்கிட்ட வர மாட்டாங்க. அம்பாள்கிட்டே நின்று சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. இப்போ சுற்றி
ஏன்னா இப்போ இந்த நவகிரகத்துக்கு அங்கேயே நின்று தான் சாமி கும்பிடுவாங்களா, இந்த வரத்துக்கு பாதை இல்லாதனால.
பாதை இருந்தாங்கன்னா காடு வரமாட்டாங்க ரொம்ப பேர். யாரும் முடிஞ்சவங்க தான் வருவாங்க. பாக்கி எல்லாம் அவடத்துக்கிட்டே நின்றுட்டு போயிடுவாங்க. பாதை அமைச்சு கொடுத்த கட்டார் நாட்ட குடும்பம் சேமமாக இருக்கணும், சௌரியமாக இருக்கணும், பல ஆண்டு நீடோடி வாழ்கணும். இதை உதவி செய்கிறது சிவனுக்கு தொண்டு செஞ்சது மாரி பெரிய புண்ணியம். நீங்கள் யார் மூலியமாக செஞ்சு கொடுத்தாலும் அந்த புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும். இந்த நவகிரகங்களுக்கு செஞ்சு கொடுத்த உங்களுக்கு பெரிய புண்ணியம். யாரும் இது வரைக்கும் பண்ணினதில்லை. இந்த புண்ணியங்கள்லாம் உங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த நவகிரகத்தை யாரும் செஞ்சதில்லை. இப்போ செஞ்சது பெரிய புண்ணியம்.
ஐயா உங்களுக்கு எப்படியா இருக்குது? சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, நிறைவாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நல்லது.
மலையில எல்லாம் வர்றப்ப ரொம்ப சேரும் தண்ணியுமா தான் இருக்கும், முள்ளுங்களெல்லாம் குத்தும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம்.
ஐயா இப்போ எல்லாத்துக்கும் போட்டாச்சு. இந்த 3க்கு மட்டும் தான் பெண்டிங் இருக்குது.
ஆமாம்.
சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி, அப்புறம் என்னங்கய்யா பிரம்மா,
பிரம்மன் அது 3 பேருக்கும்
பிரம்மா
3க்கு தான் பெண்டிங் இருக்குது.
இருக்குது. எங்கள் ஊர் சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா முக்கால் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சின்ன சின்ன வேலைகள் தான் பாக்கி இருக்குது. நந்திக்கு வந்து ஒரு பாதி வேலையை முடிச்சு வச்சுருக்கிறோம். இன்னும் 3 தெய்வங்களுக்கு மட்டும் பாதம் அமைக்காமல் இருக்குது. ஒன்று வந்து சண்டிகேஸ்வரர், 2 வந்து பிரம்மன், மூணாவது வந்து சண்டிகேஸ்வரி. 3 தெய்வங்களுக்கு இப்போ நான் சொன்ன 3 தெய்வங்களுக்கு பாதம் அமைக்க வேண்டியது இருக்குது. நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் நம்மளோட SUBSCRIBER யாராவது அது உங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதை செஞ்சிடலாம். இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த கோயிலில் இருக்க புண்ணியங்கள் பூரா உங்களை தான் சேரும். அது உங்களை மட்டும் இல்லை, உங்கள் முன்னோர்களுக்கும் பின்ன இப்போ இருக்கிற சின்ன தலைமுறைகளுக்கும் போய் சேரும். அது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இதை செஞ்சு கொடுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த குருக்கிட்டையும் கேட்டிருந்தேன், விநாயகர்கிட்ட கேட்டிருந்தேன், சிவனுக்கிட்டையும் கேட்டிருந்தேன். ஆனால் என் ஆசை வந்து 99% எனக்கு நிறைவேறிட்டு. எனக்கு எப்படி நிறைவேறுச்சுன்னா, எங்களோட SUBSCRIBER வந்து அது என்னோட ஆசை, என்ன ஆசை என்னங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு வந்து முழுசாக ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதில் பாருங்கள் நான் என்ன ஆசைப்பட்டேன், என்ன நான் குருக்கிட்ட சிவனுக்கிட்ட எல்லார்கிட்டையும் வேண்டிக்கிட்டேங்கிறத வந்து பிரம்மங்கிட்ட இவங்ககிட்ட எல்லாம் வேண்டிக்கிட்டேங்கிறத நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே அந்த வீடியோ எங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவிலே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன வேண்டிக்கிட்டேங்கிறது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், என்ன வீடியோ என்ன நான் கேட்டிருந்தேன் சாமிகிட்டேன்னு சொல்லி நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.
யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதுலேருந்து எல்லாரும் நம்மளோட SUBSCRIBER எல்லாருமே
அதாட்டம் ரெண்டு நீ.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.